ஆல்ரெடி லவர் இருக்காங்களா? இன்ஸ்டா யூஸ் பண்ணிறியா சைனப்பு? அப்பா அக்கா எனக்கு கூட தம்பி இல்லை. ஏய் என்னடா சுமனே? ரஷிதா நான் உன்னை ஏதும் சொல்லலை ரஷிதா. இல்லை அக்கா சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் தம்பி பாலா, நீ சாப்பிட்டியாப்பா? சாப்பிட்டீங்களா? நலமா? சகாயராஜ் நான் சாப்பிட்டேன், நல்லா இருக்கேன் சகாயராஜ். அக்கா சொல்லுங்க. கதிரேஷ் ஒழுங்கா பேசு. இல்லை உனக்கு டைம் அவுட்டு கண்ணா, டைம் அவுட்டு தான். பொம்மை ஃபோன் வாங்கி கொடுப்பாங்க. ஏ என்னடா தம்பி பாருப்பா ராஜசேகர் இப்படி கலாய்ச்சிட்டு இருக்காங்க இவங்கெல்லாம் சேர்ந்து பாருக்கண்ணே. அப்போ இன்ஸ்டால் பண்ண sign up. Okay Hajmal brother bye. ஹஜ்மலே நான் தான் சொன்னல உன் படத்தை வந்து ஒரு மாதத்துக்கு ஓட்டலாம் தேட்டர்லன்னு. ஒரு படம் ஓடினா 3 மணி நேரம் தான். அதே தான் இங்கே கரெக்டாக ஓட்டுறீங்க. இங்கே 1 மணி நேரம் டெய்லி நீ ஒரு ஒரு மணி நேரம் கணக்கு பண்ணிக்க. எப்பா ஒன்றை சொல்ல ரசிதாமா, ஒன்றை சொல்லல அவங்க சரியா? ஹஜ்மல் வந்து சைனப்பை சொல்லிட்டு இருக்காரு சரியா? சைனப்பை சொல்லிட்டு இருக்காரு. ரசிதா நான் உனக்கு ப்ரொப்போசலாக பண்ணலை ரசிதா, பார்த்தீங்களா? அவர் வந்து சைனப்கிட்ட பேசிட்டு இருக்காரு, உன்கிட்ட பேசல, சைனப்கிட்ட பேசிட்டு இருக்காரு. ஹஜ்மல் வந்து உன்னை வந்து தங்கச்சியாக தான் பேசிட்டு இருக்காரு சரியா? தங்கச்சியே நீ அக்கா வேணுமோ எனக்கு தெரியல, இல்லை ஒரே ஈக்குவலாக தெரியல. சைன் அப் தான் பேசிட்டு இருக்காரு, நான் சொன்னலை. தம்பிங்களா அப்படியே ஒரு லைக் போடுங்க. என்ன 5 minutes live close பண்ண போகிறேன் நான். சொல்லுங்க. Okay bye for all live members. Bye bye ரசிதாமா பாய். ரசிதா நீ தான் ஃபஸ்ட்டு ப்ரோ சொல்லிட்டியம்மா. அக்கா உங்களுக்கு என்ன மாடல் ஃபோன் வேணும்? நம்ம இதை கேட்டு வாங்கக்கூடாது, அது உங்கள் விருப்பம் சரியா? இதெல்லாம் கேட்டுலாம் வாங்க மாட்டோம். அக்கா ஃபோனில் வெடிகுண்டு வச்சு கொடுத்துருவாங்க, யார்கிட்டையும் ஃபோன் வாங்காதீங்க. விமல் ஏன்பா என்னோட காதலை ஏற்றுப்பீங்களா? என்ன ஹரிசு காமெடியா? அக்கா போய் தூங்கு. ஏதோ தூங்குறேன் தம்பி, தூங்குறேன்ப்பா. அந்த லைவ் முடிக்க போறேன்னா 5 மினிட்ஸ் தான் லைவ் சொன்னேன். சைன் அப் இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணுமா? அடா டா ஹஜ்மலே நீ கம்முன்னு இருக்க மாட்டியாட்டுங்க.
ஆமாம் பிரதர், நீங்கள் எனக்கு பிரதர் தான், அஜ்மல் பிரதர். அக்கா 11,100 ரூபா செம்ம மொபைலு. ஆமாம், பட்டன் செல்லுல. யாரா நீ? நான் தான், நான் தான். இல்லை, என்கிட்ட நானா ஏசுவார்வா, நானா ஏசுவார்வா? என்னப்பா சொல்லுது பாப்பா? Vivo new version upcoming model கீழக்கா. சுமனே தம்பி சொல்லுதுன்னா நம்ம ஏதோ சந்தோஷத்துக்கு ஏற்றுக்கிறோன்னு வச்சுக்க, போட்டு அதை டார்ச்சர்லாம் பண்ணக்கூடாது, சரியா? அது சரி. நானானா என்னப்பா அப்பான்னு அர்த்தமா? அப்போ சைன் அப், நீ அப்படியே டெய்லி லைவ் பேசிட்டு போ. அக்கா உங்கள் இன்ஸ்டா ஐடி இருக்குமா அக்கா? இருக்கு கண்ணே, நம்ம லைவ்ல போச்சு, நம்ம வீடியோவில் பாரு, நம்ம சேனலில் போய் முன்னாடியே பாரு, my Insta ஐடின்னு சொல்லி போட்டுருப்போம் பாரு, revathi.5637. ஓகேவா? ஃபாலோ கொடுங்க. ஆமாம், என்ன அஜ்மலு, என்ன அஜ்மலு, எனக்கும் தம்பி இல்லைக்கா. அப்படியா? ஓகே ஓகே நாசிக். இங்கிலீஷில் ரேவதின்னு வரும், ஸ்மால் லெட்டர்ஸ், ஸ்மால் லெட்டர்ஸ் ரேவதி. பாருங்கள், முன்னாடியே நான் போட்டிருப்பேன், என் சேனலை முன்னாடியே மென்ஷன் பண்ணியிருப்பேன், revathi.5637. நானா மீன்ஸ் அண்ணா. அப்படியா? Okay okay. ஏசுவார்னா திட்டுவாரா? ஏன் அக்கா நீ ரொம்ப பண்ணுறப்பா, நீ ரொம்ப பண்ணுற அஜ்மலே. உன் லவ் திரைப்படத்தை நீ வந்து ரொம்ப நாளாக ஓட்டிக்கிட்டே இருக்க.